அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தினங்களில் நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அருள் வளத்தை தரக்கூடிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய மன்னிப்பை தரக்கூடிய புனிதமான ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னு கேட்டீங்கன்னா, போன வருஷம் ரமலான்ல நம்மோடு இருந்தவர்கள் இந்த ரமலான்ல இல்லை, நிறைய பேர் வஃபாத் ஆகிவிட்டார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தரணும், நம்ம துவா செய்வோம். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கை என்பது எப்போ வேண்டுமானாலும் அவனுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் முடிஞ்சிடலாம், யாருக்கும் நிச்சயம் கிடையாது. ஒரு சம்பவத்தை இந்த நேரத்தில் நான் குறிப்பிடுகிறேன். மனுஷனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு பாருங்களேன். அவன் வாழ்க்கை இந்த உலகத்துல நிச்சயமா நான் நாளைக்கு இருப்பேன்னு யாராலையும் சொல்ல முடியாது, யாராலையுமே சொல்ல முடியாது. அதனால தான் நாளைக்கு ஒரு வேலையை நீங்கள் செய்வதாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லிட்டு சொல்லுங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஒரு இரண்டு மூன்று ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னால் ஒரு ரமலானுடைய காலகட்டம். ரமலான்லாம் முடிஞ்சிருச்சு, ரமலான் முடிஞ்சு நோம்பெல்லாம் முடிஞ்சு பறைய பார்த்தாச்சு. பெருநாள். ஒரு சகோதரர் ஏகத்துவ கொள்கையைச் சேர்ந்தவர். அவர் என்ன பண்றாருன்னா, பெருநாளுடைய உடையை தைப்பதற்காக ஒரு கடையில கொடுத்திருக்கிறார். நாளைக்கு பெருநா, அந்த இரவு வந்து அந்த உடையை போய் வாங்க போறார். வாங்கிட்டார். நாளைக்கு பெருநா அன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸை போடணும்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு நைட்டு பதினோரு மணிக்கு வீட்டில் போய் அந்த ட்ரெஸ்ஸை வைக்கிறாரு. வச்சுதான் முடிக்கிறாரு. அந்த சகோதரர் வஃபாத் ஆகிவிட்டார், மூத்து.
மறுநாள் பெருநாள் கூட கொண்டாடலை. அந்த அந்த பெருநாள் என்ன செய்யல, கொண்டாடலை. இது இது மாதிரியான ஏராளமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்ப மனிதனுடைய வாழ்க்கை என்பது யாரும் என்ன செய்ய முடியாது, அடுத்த செகண்ட் கூட ஒரு உத்தரவாதம் கொடுக்கவே முடியாது. என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அப்ப அதையெல்லாம் நாம் உணர்ந்து என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை தரணும், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தரணும். அந்த ரமலானை ஆர்வத்தோடு அடையக்கூடிய மக்களா இருக்கணும். நன்மையை எதிர்பார்த்து அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்ற பேராவலோடு அந்த ரமலானை அடையக்கூடிய மக்களாம் இருக்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன சொல்றாங்க? மன் சாம ரமலான ஈமானம் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. எவர் நம்பிக்கை கொண்டவராகும், அந்த வார்த்தை நல்ல பார்க்க கவனிக்கணும். சும்மா ஏனோ தானோன்னு என்ன செய்யக்கூடாது, அந்த ரமலானை நாம் அடைஞ்சிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, எவர் நம்பிக்கை கொண்டவராகும், ஆழமான நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில வந்து எந்த கோள கோளாறு இருக்கக்கூடாது. எவர் நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்து, அல்லாஹ் நமக்கு நிறைய நன்மையை தருவான், அந்த நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. முன்னாடி செஞ்ச பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்ற ஒரு உத்தரவாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரில ஆரம்பத்திலேயே பதிவு செய்யப்பட்ட முப்பத்தி எட்டாவது செய்தியாக. அப்ப இந்த நிலையில நாம் இருக்கணும். ரமலான் அடையிற போது, ரமலான்ல நோன்பு வைக்கும் பொழுது நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை, நன்மையை எதிர்பார்த்தவராக, அல்லாஹ் நமக்கு இதற்குண்டான கூலியை தருவான் என்ற ஆழமான அந்த நம்பிக்கையோடும் அதை எதிர்பார்த்தவராகவும் நாம் நோன்பு நோற்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய முந்தைய பாவங்களை மன்னிக்கிறான். உண்மையிலேயே பாருங்களேன், ரமலானுடைய அந்த நோன்பு என்பது நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில அல்லாஹ் நமக்கு அமைச்சு தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, யார் அந்த ரமலானை அடைந்து யார் அந்த ரமலானை அடைந்து அவனது பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அந்த மாதம் கழிந்து விட்டது என்று சொன்னால் அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று சொல்லா சொல்லி காட்டுறாங்க. அந்த லிஸ்ட்ல நாம போயிடக்கூடாது, அல்லாஹ் காப்பாற்றணும். ரமலான் மாசத்தை அடைஞ்சும் நோன்பு நோற்காம யாரு அந்த மாசத்தை கழித்து விடுகிறார்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. இப்படிப்பட்டவனுடைய நிலை என்ன? அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி திருமீதியில மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நோன்பு வந்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு பெற்றுத் தருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னாங்க?
நோன்பை தவிர ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு செயலும் அவனுக்குரியது. அல்லாஹ் சொல்வதாகவே நோன்பை தவிர ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு செயலும் அவனுக்குரியதாகும். நிச்சயமாக நோன்பு எனக்கு மட்டுமே உரியது. அல்லாஹ் சொல்றான், நோன்பு எனக்கு மட்டுமே உரியது, அதற்கு நானே நற்பலன் அளிப்பேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டு சொல்றாங்க. அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு பாவங்களிலிருந்து காக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேடயமாகும். பாவத்தை செய்யக்கூடாது நோன்பு வச்சான். உண்மையிலே பாருங்களேன், இப்ப இந்த நிலை எப்படி இருக்குது? சுபுடைய நிலை ஒரு சஃபு ஒன்றரை சஃபு தான் இருக்கிறோம். ரமலான் மாசம் வந்துச்சு பாருங்களேன், பள்ளிவாசல் எல்லாம் அதிகமான மக்கள் வந்து நிறைவாங்க. பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் சில நேரங்கள்ல இவ்வளோ மக்கள் வந்துட்டாங்க, நெருக்கமும் அந்த நெருக்கடித்தையும் பார்த்து பள்ளிவாசலை விஸ்தீரப்படுத்தணுமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போயிடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த நோம்பு என்ன செய்கிறது? நன்மையை செய்ய தள்ளுகிறது. வந்துருவாங்க மக்கள் எல்லாம். அந்த அந்த மாசத்துல அல்லாஹ்வுடைய அருள் கொட்டி கொண்டு இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படி வரக்கூடிய மக்கள் இன்ஷா அல்லாஹ் எல்லா காலத்திலும் என்ன செய்யணும், வரக்கூடிய மக்கள்லாம் இருக்கணும். அதே நேரத்தில் அப்படி வரக்கூடிய மக்கள் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஏளனமாவும் பார்த்து விடக்கூடாது. ஆமா இவன்லாம் ரமலான்ல தான் வருவான் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஏன்னா நம்மை அந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு அல்லாஹ்க்கு ஒரு நிமிஷம் ஆகாது. நாம நன்மையை செஞ்சுட்டு இருக்கிறோம் வைங்களேன், நாம நாம எல்லா காலமும் தொழுகிறோம், இவன்லாம் இப்பதான் வரும் அப்படி நம்ம நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ் நானா என்ன வேணாலும் நடக்கும். அப்ப அவங்களுக்காக நம்ம மனுஷன் எடுத்து சொல்லணும், வர்றீங்க இதை தொடர்ச்சியாக்குங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய வாழ்க்கையில உயிர் போற வரைக்கும் என்ன செய்யுங்க, இந்த சுபுகை நிறைவேற்றுங்க என்று தாவா செய்யக்கூடிய மக்களா இருக்கணுமே தவிர அவர்களை ஏளன பார்வையை கொண்டு பார்க்கக்கூடிய மக்கள்லாம் ஒரு காலம் இருந்து விடக்கூடாது. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நோன்பின் மூலமாக நமக்கு நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தருகின்றான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்க ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியாக, ஒரு போர்க்களத்துல ஒருவர் கலந்து கொள்கிறார். அந்த போர்க்களத்திலிருந்து அவரை காப்பதற்கு அவருடைய கேடயம் எப்படி அவரை வந்து பாதுகாக்குமோ அது மாதிரி தான் நோன்பு உங்களை நரகத்திலிருந்து என்ன செய்யும், பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நரக நெருப்பை நம்மளால உணர முடியுமா? நரக நெருப்புக்கு பக்கத்துல போக முடியுமா? கரித்து விடும், தோலை உருக்கிவிடும், தாங்கவே முடியும். அல்லாஹ் காப்பாற்றணும். அப்ப அப்படிப்பட்ட அந்த நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இந்த நோன்பு இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதையெல்லாம் நம்ம உணரணும். இன்ஷா அல்லாஹ் ரமலான அடியெடுத்து வைக்க போறோம். ஆரம்பத்திலேயே இதை உணர்ந்து இந்த ரமலானுடைய நன்மையை, நோன்புக்குரிய நன்மையை உணர்ந்தவர்களாக, ஆழமான நம்பிக்கையோடு அந்த நோன்பை நோக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்துல உங்களிடத்துல பதிய வைத்துக் கொள்கிறேன். இன்னும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அதாவது மன்சாம யௌம ஃபீ சபீலில்லாஹ் பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின்னாரி சபீனா ஹரீஃபா. அல்லாஹ்வின் பாதையில் ஒரு ஒரு நாள் நோன்பு நோற்றவரின் முகத்தை, அல்லாஹ்வின் பாதையில் யார் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்துடைய நெருப்பை விட்டு எழுபது ஆண்டுகள் பயண தொலைவிற்கு அப்புறப்படுத்தி விடுகிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. நரகத்துடைய நெருப்பு இருக்கு, அதுலேருந்து எவ்வளவு தூரம், எழுபது ஆண்டுகள் பயண தொலைவு எவ்வளவு தூரம் இருக்குமோ அந்த தூர அளவுக்கு அல்லாஹ் ஒரு நோன்பு நோக்கக்கூடிய அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துக்காக யார் நோக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை செய்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறான். இறுதியாக ஒரு செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சஹாபிய பெண்கள் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி பேசுறான். ஆனா அந்த சொர்க்கத்தை பத்தி பேசும்போதெல்லாம் அது ஆண்களுக்கு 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 மாதிரி தானே வருது. ஹூருலீன்களை பத்தி சொல்லும்போது ஆண்களுக்கு துணைவியரை ஏற்படுத்திருக்குங்கிறான் அப்படிங்கிற மாதிரி, அப்ப பெண்களுக்கு எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்றான், முப்பத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை அல்லாஹ் வந்து இறக்குறான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் கானிதீன வல் கானிதாத் வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத் வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத் வல் ஹாஷிஈன வல் ஹாஷியாத் வல் முத்தஸத்திகீன வல் முத்தஸத்திகாத் வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத் வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத் வஸ்ஸாகிரீன அல்லாஹ கஸீரன் வஸ்ஸாகிராத் அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அதீமா. இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். இதுல என்ன தெரியுமா வருது? சொல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும், யாரெல்லாம் முஸ்லிமான ஆண்களா பெண்களா இருக்கிறாரோ அவர்களுக்கும், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும், கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும், உண்மையை பேசக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும், பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும், பணிவை பேணக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும், தர்மத்தை செய்யக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும், நோன்பு நோக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அனங்கதா நோன்பையும் எல்லாம் சேர்த்து சொல்றான். நோன்பு நோக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும், தமது கருப்பு நெறியை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அல்லாஹ்வை அதிகம் நினைக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் அவனுடைய மன்னிப்பையும், சுப்ஹானல்லாஹ், அவனுடைய மன்னிப்பையும் மகத்தான மாபெரும் கூலியையும் அல்லாஹ் தயாரித்துள்ளான் என்ற செய்தியை இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுறாங்க. உங்களுக்கு தான் நம்ம உண்டு, நீங்கள் நல்லவர்களாக இருந்தால், கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருந்தால், உங்களுடைய கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய மனிதராக நீங்களும் இருந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்? தன்னுடைய மன்னிப்பை தருவான், உன்னுடைய மகத்தான மாபெரும் கூலியை அல்லாஹ் தருவான் என்ற இந்த செய்தியை சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தை நாம் என்ன பார்க்கிறோம்? நோன்பு வைக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கிறது, மாபெரும் கூலி கிடைக்கிறது என்பதை உணர்ந்து இந்த ரமலானில் அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.